Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு Sweet recipe, beetroot halwa. Beetroot வந்து பிடிக்காதவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட வேணாம். ஏன்னா இதில் கொஞ்சம் கூட அந்த raw smell இல்லாமல் தான் நம்ம பண்ண போகிறோம். உங்களுக்கு அல்வா பிடிக்கும், பீட்ரூட் பிடிக்காது அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த பீட்ரூட் அந்த raw ஸ்மெல்லே இல்லாமல் வந்து உங்களுக்கு அல்வா வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் எடுத்து மேலே இருக்க தோலெல்லாம் வந்து சீவிட்டேன். ஸோ நல்லா பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு பீட்ரூட் எடுத்தேன். ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து வெளியில் வந்து தெரிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா அந்த பீட்ரூட்டில் இருக்க ஜூஸ் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம எடுக்கணும். ஸோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த ஜாரில் இருக்கிற கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும்ல, அதுலேயும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஜூஸ் எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பவுடர்டு சுகர், அதாவது சர்க்கரையை வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கங்க. மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டினிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 1/4 கப் கிட்டே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பீட்ரூட்க்கு இந்த அளவு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ கார்ன்ஃப்ளவரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த மிக்ஸ் பண்ணிக்கங்க. சுகர், கார்ன்ஃப்ளவர், பீட்ரூட் ஜூஸ் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி விஸ்க் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் அதை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். இன்னும் ஸ்டவ் வந்து நான் ஆன் பண்ணலை. ஆட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து கிட்டக்கே நில்லுங்க. ஏன்னா வந்து அது டக்குன்னு வந்து கெட்டியாயிடும் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால. ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு கிளறிட்டே இருக்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஆனில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நல்லா கிளறுங்க.
கைவிடாமல் கிளறணும். இல்லைன்னா நீங்கள் கை விட்டுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து அடியில் போய் கருகி போன மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா வராது. ஸோ கிட்ட இருந்து இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். கலரும் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் கெட்டியானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்மளுக்கு வந்து கடாயில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 10 முந்திரி கிட்டே இருக்கும், அதை நல்லா உடச்சிட்டு சேர்த்துட்டு 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடராக இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட்டு, அதை சேர்த்துங்க. நான் வந்து ஏலக்காய் வந்து தட்டிட்டு தான் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அந்த அல்வா கன்சிஸ்டன்சியில் வரணும். ஸோ இப்போ கரெக்டாக இருக்குது, ஒட்டாமல் வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எடுத்தாலே வழவழன்னு போய் இந்த மாதிரி விழணும். இப்போது ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அல்வாவை செட் பண்ணுறதுக்கு எந்த பாத்திரம் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வா வந்து இதில் ஊற்றிக்கலாம். சூடாக இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிடுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் 1 hour 1.5 hour மேலே விட்டேன். ஸோ ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். இருந்தாலும் நீங்கள் 1 hour கிட்ட அப்படியே விடுங்க. ஸோ இந்த மாதிரி தொட்டால் நம்ம கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா 1.5 ஹவர்க்கு அப்புறம் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து செட் ஆகிருந்தது. அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே கட் பண்ணி பீஸ் போட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முந்திரிக்கு அந்த அந்த அல்வா அந்த பீட்ரூட் ஆட் பண்ணதே உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு தான் நான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன், அவங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். கட் பண்ணுறதுக்கும் அழகாக வந்தது. உங்களுக்கு வந்து நான் கிட்டையும் காட்டுறேன். ஸோ நான் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். ஸோ ஒரு பீட்ரூட்க்கு இந்த அளவு வரும், அதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் தான், அதனால் வந்து ஒரு பீட்ரூட் வந்து போதும். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஆட் பண்ணியிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.